உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்னைக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் தான் வந்திருக்குது. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த தேர்வு வந்துட்டு இப்போ சமீபத்தில் எழுதின ஒரு தேர்வு College Assistant Professors. So இதற்கான தேர்வு எழுதுனீங்க இல்லையா? ஸோ இதற்கு வந்துட்டு அடுத்த ப்ராசஸ் எப்போ அப்படிங்கிறது எதிர்பார்ப்பில் இருக்குது. ஸோ நம்ம சொன்னது போலவே இப்போ ஐந்தாம் தேதி இன்றைய தினம் வந்துட்டு இதற்கான Answer Key வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுதாங்க. ஸோ Answer Key வெளியிட்டிருக்காங்கன்னா நீங்கள் இந்த வெப்சைட்டில் டிஆர்பி வெப்சைட்டில் போன உடனே அதில் வந்துட்டு Objection tracker inside candidate dashboard அப்படிங்கிறது என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். ஆசிரியர் தேர்வு வாரிய அறிக்கை எண் நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாள் பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரிகளுக்கான உதவி பேராசிரியர் தேர்வு இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்றது. ஸோ இந்த தேர்வுலாம் எழுதியிருப்பீங்க. மேலும் காலையில் நடைபெற்ற ஓஎம்ஆர் தேர்வுக்கான Part A, Part B, paper ஒன்று உத்தேச விடைக்குறிப்பு மற்றும் விடைக்குறிப்பின் மீதான ஆட்சேபனை தெரிவிக்க, இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மதியானம் எழுதிய பேப்பருக்குள்ள காலையில் எழுதிய ஓஎம்ஆர் தேர்வுக்கானது தான், ரைட்டுங்களா? அதுக்கான ஆட்சேபனை தெரிவிக்க Objection tracker U R L, so அந்த வெப்சைட் கொடுத்துருக்குறாங்க. ஆசிரியர் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வந்துட்டு வெளியிட்டிருக்காங்க. இந்த உத்தேச விடைக்குறிப்பின் மீது ஆட்சேபனை தெரிவிக்க விரும்பும் தேர்வர்கள் ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிற்பகல் ஐந்து முப்பது மணி வரை ஆட்சேபனை பதிவு செய்திடல் வேண்டும். ஸோ இதுதாங்க. ஸோ ஜனவரி பதினைந்தாம் தேதிக்குள்ள வந்துட்டு உங்களுக்கான இந்த ப்ராசஸ் நடக்கும்னு சொன்னதில்லை. அதாவது அதுக்கடுத்து பொங்கல் ஹாலிடே வருது, ரைட்டுங்களா? அதற்கு முன்பாகவே கொஸ்டின் Answer Key கொடுத்துட்டு அதற்கான ஆட்சேபனை தெரிவிக்கவும் வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஆட்சேபனை தெரிவிக்கப்படும் விடை குறிப்புக்கான சான்றாவணங்கள் இணைக்கப்படாத குறியீடுகள் பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஸோ நீங்கள் ஆட்சேபனை குறி தெரிவிக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் எதுவுமே அதற்கான முறையான பேப்பர் வைக்காம, ஸோ பேப்பர்னா என்ன, அதற்கு நீங்கள் வைக்கக்கூடிய ஆதாரம் எப்படி இருக்கணும்னா ஸ்டாண்டர்டு புக்கில் உள்ள ஆதாரமாக இருக்கணும், ரைட்டுங்களா? சவால் அல்லது பிறவழி முறையீடுகள் வந்துட்டு ஏற்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவை நிராகரிக்கப்பட்டதாகவே கருதப்படும். அங்கீகரிக்கப்பட்ட பாட புத்தகங்கள் ஸ்டாண்டர்ட் டெக்ஸ்ட் புக் ஆதாரம் மட்டுமே அளிக்க வேண்டும். கையேடுகள் ஆதாரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மேலும் பாட வல்லுநர்கள் முடிவே இறுதியானது அப்படிங்கிறத இதுல தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க.
இது எப்படியாக நம்ம வந்துட்டு Objection Tracker so நம்ம உள்ளே போயிடுவோம். ஸோ இதில் போயிட்டு உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டை நீங்கள் கொடுத்துருங்க. ஸோ யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் லாக்கிங் கொடுத்துட்டீங்கன்னா இதில் வந்துட்டு objection tracker, view objection, so இதெல்லாம் இருக்கும். இதில் Objection Tracker, so நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ உள்ளே போங்க. உள்ளே போயிட்டீங்கன்னா இதில் உங்களுக்கான இம்பார்ட்டன்ட் நோட்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நோட்டு படி ஸோ நீங்கள் அதை எல்லாத்தையுமே படித்து பார்த்துட்டு ஸோ அதில் வந்துட்டு கூறப்பட்ட விவரங்களை படித்து பார்த்து நன்கு அறிந்து கொண்டேன் அப்படிங்கிறத நீங்கள் உறுதிமொழி கொடுக்கணும். ரைட்டுங்களா? நீங்கள் என்ன பண்ணுங்க, அதை படித்து பார்த்துட்டு அக்செப்ட் கொடுத்துருங்க. ஸோ அக்செப்ட் கொடுத்த உடனே இதில் வந்துட்டு click the view master question பேப்பர்னு இருக்கு இல்லையா? ஸோ நீங்கள் அந்த கொஸ்டினை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க. ஸோ உங்களுக்கான நீங்கள் உங்கள் மேஜருக்கான கொஸ்டின் இதில் வந்துடும். ஸோ இதில் உங்களுக்கு எந்த பேட்டர்ன் கொஸ்டின்ஸுங்கிறதெல்லாம் இதில் இருக்காது. ஸோ பொதுவான கொஸ்டின்ஸ் இதில் வந்துடும். இதில் உங்களுக்கான ஆன்சர் சரியாக இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ரைட்டுங்களா? ஸோ செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்துட்டு உங்களுக்கான டவுட் எதுவும் இருந்தால் இப்போ இந்த ஆன்சர் கீயை வந்துட்டு நீங்கள் டவுன்லோடு பண்ணிவிட்டு இது எல்லாமே சரியாக இருக்குதா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அப்படி சரியாக இருந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிச்சுன்னா ஓகே. ஒருவேளை தவறாக இருக்குது, இல்லை கொஷின் தப்பாக இருக்குது, இப்படியான பல விடயங்கள் இருக்கு இல்லையா, இல்லை ஆன்சரே எல்லாமே தவறு இப்படியாக. ஸோ இவங்க வந்துட்டு ச எது சரி தவறுன்னு கொடுத்துருக்கலாம். ஆனால் நம்மளுடைய சிற்றறிவுக்கு எது தவறு இருக்குது, கொஷின்லேயே தவறு இருக்குது, இல்லை ஆன்சர்கள்லேயே தவறு இருக்குது, ஒன்றுக்கு இரண்டு மேற்பட்ட ஆன்சர் வந்துட்டு சரியாக இருக்குது, இப்படியான பல விடயங்கள் உங்களோட கண்களுக்கு தெளிவுபட்டால் அதுக்கு தான் வந்துட்டு ஸ்டாண்டர்டு புக்கை தான் நீங்கள் ஆதாரமாக வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரைட்டுங்களா? ஸோ அப்படியாக நீங்கள் ஸ்டாண்டர்டு புக்கை வைக்கணும். ஸோ அப்படி வைக்கும்போது எப்படி இதில் இப்போ இந்த கொஸ்டின்லாம் எடுத்துட்டீங்க, பார்த்துட்டீங்க. பார்த்ததுக்கப்புறம் பதிமூன்றாம் தேதி ஐந்து முப்பது மணி வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன பண்ணுங்க, மாஸ்டர் கொஸ்டின் பேப்பர் வகை வினா தொகுப்பில் உள்ள வினாக்கள் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்க. ஸோ எந்தெந்த கொஸ்டின்ஸுக்கு உங்களுக்கான ஆன்சர் வந்து தேவைப்படுது அப்படிங்கிறது இப்போ நீங்கள் இந்த கொஷின்ஸை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இதில் இப்போ பாருங்கள், முப்பத்தி ஆறாவது கொஸ்டின் நான் ஒரு சாம்பிளுக்காக நான் கிளிக் பண்ணியிருக்கேன். இந்த முப்பத்தாறாவது கொஸ்டினுக்கு வந்துட்டு ஏ தான் கரெக்டான ஆன்சர்னு இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு இல்லை இது வந்துட்டு கரெக்டான ஆன்சர் இல்லை அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஏன் அப்படிங்கிற அந்த கேள்வி வரும் இல்லையா, அந்த கேள்விக்கு தான் இப்போ மோர் தென் கரெக்ட் ஆன்சர் அப்படிங்கிற போது அதில் வந்துட்டு தேர்வர்களுக்கான விடை, ஸோ எந்தெந்த கேண்டிடேட் ஆன்சர் கீ வந்துட்டு அது கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இதில் கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ மோர் தென் அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கிளிக் பண்ணிக்கலாம். அதே போல் நோ கரெக்ட் ஆன்சர் கொடுத்துட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த பாடம், ஸோ எந்த பாடம்ங்கிறதுக்கு இப்போ காமர்ஸ்னா காமர்ஸ், தமிழ்னா தமிழ் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துடணும். நீங்கள் அதுக்கு வைக்கக்கூடிய புக்கு எந்த புக்கை வந்துட்டு ஆதாரமாக வைக்கிறீங்களோ அந்த புக்கை இதில் டைப் பண்ணிடுங்க. அந்த புத்தகத்தோடைய ஆதார் யார், ஸோ நூலாசிரியரோ அதை போட்டு அதை டைப் பண்ணிருங்க. அடுத்து இந்த நூல் பதிப்பு விவரம், புக்கு அப்ளிகேஷன் டீட்டெயில், ஸோ அதையும் இதில் கொடுத்துருங்க. புத்தக பிரதி வெளியீடு, புக்கு எடிஷன், ஸோ எப்போ வெளியிட்டாங்கிற அதையும் கொடுக்கணும். புத்தகத்தின் பக்க எண்ணு, ஸோ எந்த பக்கத்தில் அது இருக்குங்கிறதையும் இதில் கொடுத்துடணும். ரைட்டுங்களா? ஸோ இது காமனாக கொடுக்க வேண்டியது. அடுத்து நோ கரெக்ட் ஆன்சர் அது கொடுத்துட்டு, அப்படி இல்லைன்னா டிஃப்ரெண்ட் கரெக்ட் ஆன்சர் இருக்குது அப்படின்னா ஸோ நீங்கள் டிஃப்ரெண்ட் கரெக்ட் ஆன்சரை வந்துட்டு நீங்கள் அதையும் வந்துட்டு எப்படியாக டிஃப்ரெண்ட் கரெக்ட் ஆன்சருங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிட வேண்டியதான். ஸோ கிளிக் பண்ணிட்டு நீங்கள் இதே தகவல் தான் எல்லாத்துலேயும் கொடுக்க போகிறீங்க. லாஸ்ட்டாக வந்துட்டு ஆன்சர் என்ன, கொஸ்டினே ராங்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதையும் கொடுத்துட்டு ஆட்சேபனை கருத்துக்கள், ஸோ எப்படியாக ராங்குங்கிறத அதை இங்கே டைப் பண்ணணும். ரைட்டுங்களா? ஸோ அதை டைப் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த சப்ஜெக்ட்டு, புத்தகத்தின் பேர், புத்தகத்தின் பேர், நூலாசிரியர், நூல் பதிப்பு விவரம், அடுத்து வந்துட்டு புத்தக பிரதி வெளியீடு, புத்தகத்தின் பக்க எண்ணு எல்லாம் கொடுத்துட்டு இதில் என்னன்னா ஆயிரத்தி இருபத்தி நாலு கேபியில் பிடிஎஃபாக அந்த எந்த கொஷின் நீங்கள் தப்புன்னு சொல்கிறீங்களோ அந்த கொஷின்ஸுக்கான கரெக்டான ஆன்சர் எந்த புத்தகத்தில் நீங்கள் ஆதாரமாக கொடுக்குறீங்களோ அதை டவுன்லோடு பண்ணணும். இதில் சூஸ் ஃபைல்னு இருக்கு இல்லையா, இதில் டவுன்லோடு பண்ணிவிட்டு நீங்கள் send O T P register mobile number கொடுத்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை கொடுத்து நீங்கள் சப்மிட் கொடுத்துட வேண்டியதான். இது ஒரு கொஷினுக்குன்னா இன்னும் வெவ்வேறு கொஷினுக்கும் உங்களுக்கு அதே மாதிரி இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு கொஷினுக்கும் தனித்தனியாக நீங்கள் வந்துட்டு ஆட்சேபனை தெரிவிக்கலாம். சரிங்களா? ஸோ இதுதான் உறவுகளே. ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை வந்துட்டு ஜனவரி பதிமூன்றாம் தேதி வரைக்கும் லாஸ்ட் டேட்டு. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் வைக்கக்கூடிய ஆதாரம் வந்துட்டு ரொம்ப முக்கியம். ஆதாரத்தை பொறுத்து தான் உங்களுக்கு மார்க் கிடைக்கும். இதில் இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேனே, இப்போ உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கிறதுல நீங்கள் கொடுத்த ஆன்சருக்கு அதுதான் சரின்னு சொல்லிட்டாங்க. அது வந்துட்டு தப்போ சரியோ, ஆனால் நீங்கள் கொடுத்த ஆன்சரும் இவங்க கொடுத்த ஆன்சரும் கரெக்டாக இருக்குது. ஆனால் கொஷின் ராங்கு இல்லை வந்துட்டு ஆன்சரு இது ஒன்றுக்கு மேற்பட்ட தவறாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை கொடுக்க போகிறதே இல்லை, நீங்கள் அதை கண்டுக்காமே போயிடலாம். ஒருவேளை இல்லை நான் கரெக்டான ஆன்சர் தான் கொடுத்தேன், இல்லை இது தவறுன்னு எனக்கு தெரியும், ஆனால் இதுக்கான மதிப்பெண் எனக்கு வேணும், ஏன்னா நான் ஒரு இதை வந்துட்டு அங்கே ஷேர் பண்ணிட்டேன், ஆனால் இதுக்கு சரியான இது வந்துட்டு இதுதான், ஒன்றுக்கு ரெண்டு ஆன்சர் கரெக்டாக இருக்குது, இல்லை கொஷினே தப்பாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இந்த ப்ரூஃபை நீங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கு அது ஸ்டார் ஆயிரும். ஸோ அப்போ உங்களுக்கு அந்த மதிப்பெண் கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் இது வந்துட்டு ஆட்சேபனை தெரிவிக்கிறது கொடுப்பவர்களுக்கு மட்டும்தான், ஆட்சேபனை கொடுப்பவர்களுக்கு மட்டும்தான் அந்த ஆன்சரை சரி பண்ணுவாங்களா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. ஸோ எல்லோருக்குமே ஃபைனல் Answer Key வந்துட்டு அதை வந்துட்டு சரி பண்ணி அது ப்ரூஃப் சரியாக இருந்துச்சுன்னா ஃபைனலாக ஒரு Answer Key வெளியிட்டு அவங்களுக்கான இன்டர்வியூக்கான தகவலும் உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த Answer Key வச்சு நீங்கள் எவ்வளவு மதிப்பெண்ங்கிற உங்களையும் நீங்கள் சுய பரிசோதனை செஞ்சுக்கோங்க. இன்னொன்று, நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கேன். ஸோ ஜென்ரல் கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு எண்பது மதிப்பெண் எடுக்கணும். அதே வந்துட்டு அதர் கேட்டகரியில் வந்து எழுபது மதிப்பெண் எடுக்கணும். இது பேப்பர் ஒன்று, பேப்பர் ரெண்டு ரெண்டையும் இணைத்து நான் சொன்னேன். ரைட்டுங்களா? அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து இன்டர்வியூக்கான நீங்கள் தயாராக இருங்க உறவுகளே. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.